நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரு.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போகாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
மகாராஷ்டிராவில் உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல் கடைசியாக 2016ல் நடந்தது. அதன் பிறகு தேர்தல் நடக்கவில்லை. ஓபிசி பிரிவு வேட்பாளர்களுக்குரிய இடஒதுக்கீடு பிரச்சினையில் ஏற்பட்ட சட்ட மோதல்கள் காரணமாக தேர்தல் தள்ளிப்போனது. இந்த பிரச்சினை தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு நடந்து வருகிறது. நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் KN Singh அடங்கிய அமர்வு நீதிமன்றம் முன்பு இந்த வழக்கு விசாரணை நடந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வக்கீல் சங்கர நாராயணன் உள்ளாட்சி தேர்தலை விரைந்து நடத்திட Maharashtra அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டுக் கொண்டார். அப்போது குறுக்கிட்டு பேசிய நீதிபதி சூரியகாந்த் கூறியதாவது: இடஒதுக்கீடு விவகாரம் என்பது ரயில் பெட்டிகளைப் போல மாறிவிட்டது. பெட்டிக்கு வெளியே இருந்தவர்கள் பெட்டிக்குள் செல்ல போராடினார்கள். உள்ளே நுழைந்த பிறகு மற்றவர்கள் அந்த பெட்டிக்குள் வருவதை விரும்பவில்லை. அவர்கள் உள்ளே வருவதை தடுக்க அனைத்து முயற்சிகளையும் செய்கிறார்கள். மகாராஷ்டிராவில் நீண்ட காலமாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடக்கவில்லை. ஓபிசி இடஒதுக்கீடு காரணமாக உள்ளாட்சி தேர்தல்களை மேலும் தாமதப்படுத்த முடியாது. இதுகுறித்து Maharashtra அரசு பதிலளிக்க வேண்டும் என கூறி வழக்கை ஒத்திவைத்தனர்.